ABC agriculture machineries தமிழகம் முழுவதும் பால் கறவை இயந்திரம், தட்டுவட்டம் இயந்திரம் அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா மாடு தூக்குற மிஷின் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதெல்லாம் பார்த்தோம்னா பால் கறக்கிற மிஷினில் பார்த்தீங்கன்னா எல்லா டைப்பான பால் கறவை இயந்திரமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது nano model, trolley model, fixed model, இது 1 to 10 மாடு வரலாம், 1 to 5 மாடு வரலாம், 1 to 100 மாடு வரலாம், எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா கவு லிஃப்டிங் மிஷினும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். கவு லிஃப்டிங் மிஷின் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இது மாடையும் தூக்கிக்கலாம். அதெல்லாம் பார்த்தோம்னா குதிரை அது உடம்பு சரியில்லாம போச்சுனாலும் தூக்கி நிறுத்துற மாதிரி இருந்தாலும் தூக்கி இது பண்ணிக்கலாம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா கவு லிஃப்டிங் மிஷின் ரெண்டு ஆப்ஷனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். என்னன்னா உங்களுக்கு வந்து இதை வந்து நீங்கள் உங்களோட ஓன் பர்பஸுக்காகவும் வச்சுக்கலாம், இல்லை உங்கள் ஏரியாவிலேருந்து ஒரு 100 கிலோமீட்டருக்குள்ள உங்களுக்கு ரெண்டலுக்கு இதை விட்டுக்கலாம். ரெண்டல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சைடு பார்த்தீங்கன்னா ஒரு 300 வரலாம் கொடுத்துருக்காங்க பர் டேக்கு. அதெல்லாம் பார்த்தா இது ரெண்டு பர்பஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வாங்கினா அப்படின்னா நீங்கள் ஓன் யூஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ரெண்டலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம மாட்டு பண்ணைக்கு பார்த்தீங்கன்னா இந்த சாணியோட ட்ரேவும் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இது ட்ரம்மில் பண்ணியிருக்கோம். ஏன்னா இது வந்து இரும்புல போட்டோம் அப்படின்னா இது கம்பல்சரி வந்து இத்து போயிடும் சீக்கிரம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இது சிங்கிள் வீல் தான் போட்டிருக்கோம். இது எல்லா பக்கமே உள்ளே எடுத்துட்டு போய்க்கலாம், ஈஸியாகவும் இருக்கும். ஒரு 3 மாடு 4 மாடு சாணி எடுத்து போட்டு கொண்டு போய் தள்ளினாலும் இதோட லைஃபும் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் இத்தும் போகாது, ஒன்றும் ஆகாது. இது ரொம்ப ஈஸியாக 50 கிலோ வரலாம் வெயிட் தாங்கும். கீழே கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஃபுல் டீட்டெயில் எல்லாமே ஷேர் பண்ணுவோம். பால் கறவை.